அகதீசாய நமக. ஓம் அகதீசாய நமக. சரவண பவாய, சண்முக பவாய, கந்த பவாய, கடம்ப பவாய, கதிர்வேல பவாய, பவாய பவாய, பவாய பவாய, பவாய பவாய, சரவண பவாய, சரவண பவாய, சண்முக பவாய, கந்த பவாய, கடம்ப பவாய, கதிர்வேல பவாய. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, அகத்தியனுக்கு, ஜெகத்தியனுக்கு, ஜெகத்தியனுக்கு, அகத்தியனுக்கு, அகத்தியனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு அரோகரா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் வாலை சித்தரே போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருள் மகா வேல் திருவடிகள் போற்றி. சம்ஹார வேல் திருவடிகள் போற்றி. ஏற்றமிகு வேல் திருவடிகள் போற்றி. சபை வேல் திருவடிகள் போற்றி. வாலை சித்தவேல் திருவடிகள் போற்றி. சம்ஹார நாயகன் வேல் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச நாயகன் வேல் திருவடிகள் போற்றி. வாலை சித்தன் செங்கோல் திருவடிகள் போற்றி. செங்கோல் திருவடிகள் போற்றி. பிரபஞ்சத்தை மாற்றும் மாய நிகழ்வுதனை நிகழ்த்தும் திருவேல் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகாசபை நாயகன் திருவடிகள் போற்றி போற்றி. திருவேல் திருவடிகள் போற்றி. சரவணவேல் திருவடிகள் போற்றி. செவ்வேல் திருவடிகள் போற்றி. வைரவேல் திருவடிகள் போற்றி. சொர்ணவேல் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தனின் செங்கோல் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமக. நமோ நமக. வாலை சித்த தேவாய நமோ நமக. பிரபஞ்சத்தை மாற்றும் நிகழ்வுதனை நிகழ்த்தும் சம்ஹார நாயகனே, சபை நாயகனே, சபையின் ஆசான் திருவடிகள் போற்றி போற்றி. வாழும் குருவாய் கலியுகமதில் வந்து உதித்தவனே போற்றி போற்றி. சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி போற்றி. சகலமாய் வாழ்பவனே போற்றி போற்றி. சகலருக்குள்ளும் வாழ்பவனே போற்றி போற்றி. சகலமும் அருள்பவனே போற்றி போற்றி. சக நிலையை வளர்ப்பவனே போற்றி போற்றி. பிரபஞ்சத்தை காப்பவனே, பிரபஞ்சத்தை அருள்பவனே, பிரபஞ்சத்தில் வாழும் குருவாய் வாழ்பவனே போற்றி போற்றி. சிவமகா வாலை சித்தனமன் செங்கோல் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய. கந்தனுக்கு, அருள் வேலவனுக்கு, பெருமுருகனுக்கு, செவ்வேலவனுக்கு, சிவனார் மைந்தனுக்கு, பார்வதியார் மைந்தனுக்கு, சபையின் அரசனுக்கு, சபையை ஆள்பவனுக்கு, சபையில் வளர்பவனுக்கு, சபையை வளர்த்தவனுக்கு, நூலுக்குள் வாழ்பவனுக்கு, நூலாய் வாழ்பவனுக்கு, நூலாய் வளம் வருபவனுக்கு, சித்தனுக்கு, எம் ஆசானுக்கு, சபையாசானுக்கு, வாழும் குருவிற்கு, உங்கள் குருவிற்கு, பிரபஞ்ச மகாசபை குருவிற்கு, பிரபஞ்சத்தின் குருவிற்கு ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருள்வேல் திருவடிகள் போற்றி, திருமுருகவேல் திருவடிகள் போற்றி, பிரபஞ்சவேல் திருவடிகள் போற்றி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவர் வேல் திருவடிகள் போற்றி, பிரபஞ்சத்தை ஆளும் வேல் திருவடி போற்றி, பிரபஞ்ச சபை திருவேல் திருவடிகள் போற்றி, சிவமகா வேல் திருவடிகள் போற்றி, சித்தமகா வேல் திருவடிகள் போற்றி, ஞானமகா வேல் திருவடிகள் போற்றி, வெற்றி மகா வேல் திருவடிகள் போற்றி, வேலமகா வேல் திருவடிகள் போற்றி, சக்தி மகா வேல் திருவடி போற்றி, சரவணமகா வேல் திருவடிகள் போற்றி, சர்வமகா வேல் திருவடி போற்றி, சமத்துவ மகா வேல் திருவடிகள் போற்றி, சமத்துவ மகா வேல் திருவடிகள் போற்றி, சமத்துவ மகா வேல் திருவடிகள் போற்றி, இறைவேல் திருவடிகள் போற்றி, இறைவேல் திருவடிகள் போற்றி, பெருவேல் திருவடிகள் போற்றி, பெருமகாவேல் திருவடிகள் போற்றி, அகத்திய வேல் திருவடிகள் போற்றி, சித்தர்களின் வேல் திருவடிகள் போற்றி, 18 சித்தர்களின் வேல் திருவடிகள் போற்றி, பார் ஓட்டும் மகாசபையின் வேல் திருவடிகள் போற்றி, பக்குவம் அளிக்கும் வேல் திருவடிகள் போற்றி, பணிவு அளிக்கும் வேல் திருவடிகள் போற்றி, பரிவு அளிக்கும் வேல் திருவடி போற்றி, பரியாசம் பெருக்கும் வேல் திருவடிகள் போற்றி, ஓம் சிவமகா சித்தவேல் திருவடிகள் போற்றி, ஞானமகா வேல் திருவடிகள் போற்றி, பேரண்ட பெருமகா வேல் திருவடிகள் போற்றி, பேரண்டம் ஆளும் வேல் திருவடிகள் போற்றி போற்றி.
ஏற்றம் ஒரு நிலையதை, ஏற்றமென்னும் ஒரு நிலையதை இகலோகமதில் வெற்று நிலை கொண்டு உழன்று வருவோரது இடைநிலையில் அவரவர் உழன்று வரும் இடைநிலையில் உயர்நிலை எதுவென்று உன்னத ஆற்றல் கொண்ட நிலை பெற்ற ஆன்மீக நிலை என்று உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி இறை சூட்சம நூல்தனை பெற்று கொடுத்த சபைதனில் அருமுகன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
சரவண பவாய.
சிவமே, உன்னுக்குள்ளிருந்து உன் நிலைக்குள்ளிருந்து ஆற்றுகின்ற அற்புத பணியதை பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது சித்தனே. பிரபஞ்சம் உள்ளிருந்து உற்று நோக்குகின்ற அற்புத நிலையதை காண்கின்ற பொழுது நீரே சிவமாய், நீரே பிரபஞ்சமாய், நீரே பஞ்சபூதமாய், நீரே கலியுகத்தை மாற்றும் அற்புத அவதார நிலையாய் காண்பார்கள் என்றுரைத்து அருமுகன் யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.
கந்தனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருமுருகப் பெருமானுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, பெருமுருகப் பெருமானுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, இறை மகா பிரபஞ்சத்திற்கு, இறை சபை அமர்ந்தவனுக்கு, இறையாளும் சபைதனிலே வேலவனாய் அமர்ந்தவனுக்கு, வேலவனாய் அமர்ந்தவனுக்கு, வெற்றியை வளம் வழங்குபவனுக்கு, சிவபுத்திரனுக்கு, சிவமாய் அமர்ந்தவனுக்கு, சித்தர்களின் தலைவனுக்கு, அகத்தியத்தின் தலைவனுக்கு, அகத்தியமாய் அமர்ந்தவனுக்கு, ஜெகத்தியத்தின் தலைவனுக்கு, ஜெகத்தியமாய் அமர்ந்தவனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேலுக்கு அரோகரா, வீரவேலுக்கு அரோகரா, கந்தவேலுக்கு அரோகரா, கதிர்வேலுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா, வேல் தாங்கியவனுக்கு அரோகரா அரோகரா.
அருள்வேல் பகிர்வு என்னும் அற்புத பெருநாள் ஏற்றம் கொண்ட கலியுக திருநாள்தனை எதிர்நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் சபையாற்றல் அனைத்தும் வேல் பகிர்வு விழாதனில் பிரபஞ்சமதில் சுழன்று வரும் அத்துணை ஆற்றலும் ஒன்று கூட மீதமில்லாது வந்து அமர்கின்ற அற்புத சபைதனை நோக்கி, வாலை சித்த சபைதனை நோக்கி அழைக்கின்றோம் யாம் திருமுருகன் யாவரையும் என்றுரைத்து நல் ஆசிகள் வழங்கி சஷ்டி நாயகனாம் ஏற்றமிகு எம் ஆற்றலை பெற்றிருக்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானின் நிலைக்குள் இருந்து அழைத்து விடுக்கின்றோம் சீடனை சித்தனே.
சரவண பவாய சரவண பவாய சண்முக பவாய கந்த பவாய கடம்ப பவாய கதிர்வேல பவாய சிவாய பவாய ஓம் நம சிவாய.
பெல் அடிங்க. கந்தனுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.